நான் சொன்னேன்ல மொபைலே நீங்கள் கண்ட்ரோல் பண்ணலான்னு சொல்லிட்டு. ஸோ இதிலே வந்து நீங்கள் கார் எல்லாமே வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் கண்ட்ரோல் பண்ணிக்க முடியும். பட் தெரியுதா? இப்போ நீங்கள் லாக் பண்ணிட்டீங்கன்னா மிரர் ஃபோல்ட் ஆகிடும். இப்போ இதிலே வந்து நீங்கள் அன்லாக்கும் பண்ணிக்கலாம். அது அன்லாக் ஆகிடுச்சா? அன்லாக் ஆகிட்டாலும் வண்டியை ஸ்டார்ட்டும் பண்ணிக்கலாம். வண்டி ஸ்டார்ட் ஆகிடுச்சு. இப்போ மறுபடியும் அன்லாக் பண்ணிவிட்டு மறுபடியும் ஆஃப் பண்ணிங்கன்னா, இதை அமுத்தி பிடிச்சிட்டிங்கன்னா வண்டி ஆஃப் ஆகிடும். ஆஃப் ஆகிடுச்சு, அவ்வளோதான். Button start with mirror fold ஆப்ஷனோட பார்த்தீங்களா, மிரர் ஃபோல்ட் ஆகிடும். நம்ம அன்லாக் பண்ணோம்னா மறுபடியும் மிரர் அன்லாக் ஆகிடும். பார்த்தீங்களா? வண்டி வந்து நீங்கள் அன்லாக் பண்ணிவிட்டு இதை அமுத்தி பிடிச்சிட்டே இருந்தீங்கன்னா வண்டி என்ஜின் வந்து ஆட்டோமேட்டிக்காக ஸ்டார்ட் ஆகிடும். தெரியுதா? வண்டி ஸ்டார்ட் ஆகிடுச்சு. நம்ம இப்போ கூலிங் எல்லாமே வந்து உள்ள ஏசி எல்லாம் போட்டுருந்தீங்கன்னா அதுவே கூலிங் ஆகிடும், ஆக ஆரம்பிக்கும். டாப் அண்ட் வேரியண்ட்டு உங்களுக்கு வந்து தெரியுதா உங்களுக்கு? கார்பன் ஃபைபர் ஃபினிஷ், அந்த ஃபினிஷ் கொடுத்துருக்காங்க. அந்த எல்இடி வந்து கிட்டத்தட்ட 6500 சம்திங் வருதுன்னு சொல்லியிருந்தாரு. மைலேஜ் ஃபுட் ஃப்ரெண்ட்லியாக ஓட்டினீங்கன்னா 27 கிடைக்கும் உங்களுக்கு மைலேஜ், தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ கஸ்டமர் வந்து ஒரு 600 கிலோமீட்டர் ஓட்டி 27.2 வரைக்குமே மைலேஜ் எடுத்திருக்காங்க. ஸோ ரொம்ப hey guys, welcome to everything for sale. So நான் உங்களோட ஆரியா. ஓகே, நம்ம இன்றைக்கான வீடியோவில் பார்க்குறது வந்து இந்த Honda Amaze. எனக்கு தெரியும் வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆச்சு, கிட்டத்தட்ட வந்து ஒரு 2 மந்த்துக்கு மேலே ஆகுது. 2 மந்த்துக்கு மேலேயே வந்து நான் உங்களுக்கு வீடியோ போடல. ஸோ இன்றைக்கி அதை காம்ப்ளிமெண்ட் பண்ணுற விதமாக ஒரு நல்ல பெஸ்ட்டான கார் கொண்டு வந்திருக்கேன். ஸோ ஹோண்டாவோட அமேஸ்லேயே வந்து உங்களுக்கு சாதாரண மாடல் கிடையாது. இது வந்து அமேஸில் வந்து VX top end variant. உங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டு வந்து ஓவரால் லுக் காட்டுறேன். உங்களுக்கு வந்து விஎக்ஸ்னால் ஃபுல் ஆப்ஷன். விஎக்ஸ்லேயே வந்து ப்ரிவிலேஜ் மாடல், விஎக்ஸ்லேயே வந்து இருக்கிற டாப் எண்ட் மாடலு. ஸோ பாருங்க. ஸோ இந்த வண்டியில் வந்து சாதாரண அமேஸ் கிடையாது. இது வந்து உங்களுக்கு பயங்கரமாக மாடிஃபை பண்ணியிருக்காங்க. மாடிஃபைனா என்ஜின் பர்ஃபார்மன்ஸ் அந்த மாதிரி மாடிஃபிகேஷன் கிடையாது. உங்களுக்கு வந்து பெஸ்ட் மைலேஜ் எல்லாம் வந்து 27.2. ஸோ அது இது வரைக்குமே அதிகமாக கிளைம் பண்ணியிருக்காங்க. அந்த அளவுக்கு மைலேஜ் கிடைக்குது. ஒரு 600 கிலோமீட்டர் ஓட்டி அவ்வளோ மைலேஜ் கிடச்சிருக்குன்னா யோசிச்சு பாருங்கள். ஸோ இது எந்த அளவுக்கு பெஸ்ட்டாக இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ இதில் வந்து ஃபுல்லே alloy wheel, company alloy wheel வருது. உங்களுக்கு வந்து எல்லாமே வந்து பாருங்கள், கார்பன் ஃபைபர் ஃபினிஷ் போட்டிருக்காங்க, ஸ்டிக்கர் ஒட்டியிருக்காங்க. மேலே ரூஃப்லேயே வந்து தெரியுது உங்களுக்கு கார்பன் ஃபைபர் ஃபினிஷ், அந்த ஃபினிஷ் கொடுத்துருக்காங்க. எல்லாமே வந்து உள்ளே வந்து எல்இடி போட்டிருக்காங்க. அந்த எல்இடி வந்து கிட்டத்தட்ட 6500 சம்திங் வருதுன்னு சொல்லியிருந்தாரு. உங்களுக்கு நல்லா த்ரூ அதிகமாக கிடைக்கும். My TVS பிராண்டோடது. உங்களுக்கு நல்லா ஃபுல்லாக வந்து ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. வண்டி வந்து உங்களுக்கு டீசெண்டாக பூட் ஸ்பேஸ் இருக்கும், எல்லாமே கிடைக்கும். எவ்வளோ ஓடி இருக்குன்னா உங்களுக்கு வண்டி வந்து ஒரு 1,00,000 கிலோமீட்டர் பக்கம் ஓடி இருக்குது. இதில் வந்து உங்களுக்கு கீ எல்லாமே வந்து பட்டன் ஸ்டார்ட் தான். அங்கே பாருங்கள், இந்த button start with mirror fold ஆப்ஷனோட பார்த்தீங்களா, மிரர் ஃபோல்ட் ஆகிடும். நம்ம அன்லாக் பண்ணோம்னா மறுபடியும் மிரர் அன்லாக் ஆகிடும். பார்த்தீங்களா? ஸோ அதே மாதிரி உங்களுக்கு இன்னும் நிறைய ஃபீச்சர்ஸ் இருக்குது. இப்போ வண்டி வந்து நீங்கள் அன்லாக் பண்ணிவிட்டு இதை அமுத்தி பிடிச்சிட்டே இருந்தீங்கன்னா வண்டி என்ஜின் வந்து ஆட்டோமேட்டிக்காக ஸ்டார்ட் ஆகிடும்.
தெரியுதா? வண்டி ஸ்டார்ட் ஆகிடுச்சு. நம்ம இப்போ கூலிங் எல்லாமே வந்து உள்ள ஏசி எல்லாம் போட்டுருந்தீங்கன்னா அதுவே கூலிங் ஆக ஆரம்பிச்சிடும். ஸோ ரொம்ப ஒரு டீசெண்டான கண்டிஷனில் இருக்குது. வண்டியோட இன்ஜினும் வந்து நாய்ஸ் நீங்கள் கேட்கலாம், கேட்குதானு தெரியல. நாய்ஸு ரொம்ப ஸ்மூத்தாக இருக்குது, ரிஃபைண்டாக இருக்குது இன்ஜினு. பர்ஃபார்மன்ஸ் எல்லாம் சொல்லவே முடியாது, அடிச்சிக்க முடியாது அந்தளவுக்கு பர்ஃபார்மன்ஸு. ஒரு பெட்ரோல் காரை ஓட்டுற மாதிரி, பெட்ரோல் கார் வந்து பர்ஃபார்மன்ஸ் காராக இருந்தால் எப்படி இருக்கும், அந்த கார் வந்து ஓட்டுற மாதிரி இருக்கும் உங்களுக்கு ஃபீலிங்கு. ஒரு பெய்ஜ் கலர் ஃபினிஷிங்கில் மேலே ரூப் சொல்லி இருக்கும். சீட் எல்லாமே வந்து பிளாக், பெய்ஜ் அண்ட் பிளாக் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நல்ல ஒரு இதில் கொடுத்துருக்காங்க கலரு. ஸோ எல்லாமே சீட் கவர் எல்லாமே மாற்றிருக்காங்க. நூடுல் மேட் பாருங்கள், நூடுல் மேட்டும் புதுசாக போட்டிருக்கு. ஸோ ரொம்ப டீசெண்டாக இருக்குது வண்டி. ஸோ அப்படியே உள்ளே வந்தீங்கன்னா, ஸோ உள்ளே ஓப்பன் பண்ணிங்கன்னா அங்கே பாருங்கள், உங்களுக்கு இங்கே பட்டன் ஸ்டார்ட் வந்துடும். ஸோ இந்த இடத்துல பட்டன் ஸ்டார்ட்டு, இங்கே வந்து நீங்கள் கீயை வந்து இப்படி ஹோல்ட் பண்ணி வச்சுக்கலாம். ஸோ அந்த மாதிரி ஒரு ப்ரொவிஷனும் இருக்குது. எல்லாமே கஸ்டமர் செட் பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் இந்த இடத்துல வந்து கீ இருக்குது. இது அப்படியே நம்ம மறைச்சிட்டா ஓகே, வேலை முடிஞ்சு. இது மறைச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து button start full and full இதுலேயே வந்துடும். இது வந்து சாதாரணமாக கிடையாது. இப்போ வந்து மொபைல்லேயே நீங்கள் கண்ட்ரோல் பண்ணலாம். இப்போ உங்களுக்கு காட்டுறாருங்க, நான் சொன்னேன்ல மொபைல்லே நீங்கள் கண்ட்ரோல் பண்ணலான்னு சொல்லிட்டு. ஸோ இதிலே வந்து நீங்கள் கார் எல்லாமே வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் கண்ட்ரோல் பண்ணிக்க முடியும். பட் தெரியுதா? இப்போ நீங்கள் லாக் பண்ணிட்டீங்கன்னா மிரர் ஃபோல்ட் ஆகிடும். இப்போ இதிலே வந்து நீங்கள் அன்லாக்கும் பண்ணிக்கலாம். அது அன்லாக் ஆகிடுச்சா? அன்லாக் ஆகிட்டாலும் வண்டியை ஸ்டார்ட்டும் பண்ணிக்கலாம். வண்டி ஸ்டார்ட் ஆகிடுச்சு. இப்போ மறுபடியும் அன்லாக் பண்ணிவிட்டு மறுபடியும் ஆஃப் பண்ணிங்கன்னா, இது அமுத்தி பிடிச்சிட்டிங்கன்னா வண்டி ஆஃப் ஆகிடும். ஆஃப் ஆகிடுச்சு, அவ்வளோதான். ஸோ இது வந்து நீங்கள் இப்போ ஃபோனை பக்கம் எடுத்துகிட்டு போனாலே உங்களுக்கு கீயே தேவையில்லை. ஃபோனை பக்கம் எடுத்துகிட்டு போனாலும் வந்து நீங்கள் ஆன் ஆகிற மாதிரி ஆஃப் ஆகிற மாதிரி ஃபீச்சர்ஸ் வச்சுக்கலாம். இதுவே ஒரு 25,000 பக்கம் போட்டிருக்காரு கஸ்டமர். ஸோ உங்களுக்கு எல்லாமே வந்து full and full noodle mat ஆப்ஷனோட கொடுத்துருக்காங்க. அப்புறம் வந்து உங்களுக்கு இந்த இன்ஃபோடைன்மெண்ட் சிஸ்டம் நான் சொல்லணும். ஸோ இது வந்து உங்களுக்கு, ஸோ இப்போ பாருங்கள், இப்போ ஆன் பண்ணிட்டேன். உங்களுக்கு எல்லாமே வந்து இதுவே உங்களுக்கு வந்து 17,000 சம்திங் வந்ததுன்னு சொன்னார் கஸ்டமர். இப்போ பாருங்கள், எல்லாமே வால்யூம் நாப் எல்லாமே இங்கே இருக்குது. ஸோ இதை வந்து நீங்கள் ட்ராக் சேஞ்ச் பண்ணிக்கலாம். அது இல்லாமல் ஸ்டேரிங் மவுண்ட்ஸ்லேயும் கண்ட்ரோல் வந்துடும். இது ஒரு நல்ல செட்டாக இருக்கும் உங்களுக்கு, பார்க்குறதுக்கு வந்து ஸ்டைலிஷாக இருக்கும். நல்ல உங்களுக்கு ஆண்ட்ராய்டு ஆட்டோலாம் பக்காவாக ஒர்க் ஆகுது. நீங்கள் ஃபோனில் வந்து உள்ள ஒரு 10 செகண்ட் வண்டி ஆன் பண்ணிட்டு உட்காந்திங்கன்னா உடனே கனெக்ட் ஆகிடும். ஸோ ஏசி எல்லாமே வந்து ஆட்டோமேட்டிக் கிளைமேட் கண்ட்ரோல் தான். ஸோ இங்கே ஆட்டோ அமைச்சிங்கன்னா ஆட்டோமேட்டிக் ஆகிடும். உங்களுக்கு வந்து ரியர் ஃபாகர், ஃப்ரண்ட் டிஃபாகர், அப்புறம் வந்து மோட் செட் பண்ணுறது இங்கே எல்லா ஆப்ஷனுமே இங்கே கொடுத்துருக்காங்க. ஸோ ஒரு நல்ல ஒரு இதாக இருக்குது. கீரெல்லாம் ஷிஃப்ட் பண்ணும்போது ரொம்ப ஸ்மூத்தாக இருக்குது. ஸோ இங்கே பாருங்கள், வண்டி வந்து எவ்வளோ ஓடி இருக்குன்னா கரெக்டாக 1,08,000 கிலோமீட்டர் வந்து ஓடி இருக்குது. ஸோ நீங்கள் வந்து மைலேஜ் எவ்வளோ வருதுன்னு பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், இது ட்ரிப் ஒன்னோட மைலேஜ் 21 சம்திங் இருந்திருக்கு. ஸோ அப்புறம் வந்து ட்ரிப் பி உங்களுக்கு வந்து நீங்கள் மைலேஜ் ஃபுட் ஃப்ரெண்ட்லியாக ஓட்டினீங்கன்னா 27 கிடைக்கும் உங்களுக்கு மைலேஜ், தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ கஸ்டமர் வந்து ஒரு 600 கிலோமீட்டர் ஓட்டி 27.2 வரைக்குமே மைலேஜ் எடுத்திருக்காங்க. ஸோ ரொம்ப ரிஃபைண்டாக இருக்கும் உங்களுக்கு வண்டி ஓட்டுறதுக்கு வந்து செம்மையாக பயங்கர ஒரு கண்டிஷனில் இருக்கும். ஸோ நான் உங்களுக்கு வந்து ஒரு தனியாக ஒரு வீடியோவே எடுத்து காட்டுறேன். ஸோ டிரைவ் போயிடலாம்.
ஸோ ஹார்னும் ஹெல்லோ ஹார்ன் போட்டிருக்காங்க. அது இன்னும் கீழே பட்டன் இருக்குது, அது நார்மலாக மாற்றி வச்சுருக்கேன், அதனால் ஹார்ன் அடிக்கல. அது கீழே மாற்றி வச்சிங்கன்னா உங்களுக்கு ஹெல்லோ ஹார்ன் அந்த போலோவில் வர்ற மாதிரி ஹார்னு. வண்டி பர்ஃபார்மன்ஸ் அடிச்சிக்கவே முடியாது. பாருங்க எவ்வளோ சீக்கிரம் அது 100 ரீச் ஆகிடுதுங்க. ஸோ உங்களுக்கு பர்ஃபார்மன்ஸாக வேணும்னா பர்ஃபார்மன்ஸாகவும் கிடைக்கும், உங்களுக்கு மைலேஜாக வேணும்னா மைலேஜாகவும் கிடைக்கும். ஸோ இது வண்டியோட டீட்டெயில் என்னென்னா, உங்களுக்கு வண்டி வந்து இப்போ இருக்கிறது வந்து 4th ஓனரில் ஓனர்ஷிப், டீசெண்டான மாடிஃபிகேஷன், டீசெண்டான சர்வீஸு எல்லாமே இருக்குது. இன்னொரு 4000 கிலோமீட்டர் வரைக்கும் நீங்கள் சர்வீஸ் பண்ண தேவையில்லை, ஏன்னா ஆல்ரெடி பண்ணியிருக்காங்க. ஒரு 8000 கிலோமீட்டருக்கு ஒன்ஸ் வந்து நீங்கள் சர்வீஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த வண்டிக்கு வந்து ஒரு நல்ல ஒரு மெக்கானிக்கிட்ட போனீங்கன்னா ஒரு 12,000 கிலோமீட்டர் வரைக்குமே நீங்கள் சர்வீஸ் பண்ணுற, அதுக்கப்புறம் சர்வீஸ் பண்ணுற மாதிரி கூட பண்ணிக்கலாம்.
ஸோ இப்போ வண்டிக்கு வந்து கோட் பண்ணுற ப்ரைஸ் வந்து 5.5 லேக் கோட் பண்ணுறாங்க. ஸோ நெகோஷியபிள் தான், நெகோஷியபிள் பண்ணி பேசிக்கலாம்.
ஸோ வண்டி சொன்ன மாதிரி வந்து வெறும் உங்களுக்கு 1 லட்சம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. ஹோண்டா வண்டியெல்லாம் வந்து 1 லட்சம் கிலோமீட்டர் அப்படிங்கிறது வந்து ஒரு பிரச்சனையே கிடையாது. நீங்கள் எவ்வளோ நாளும் அதை அசால்ட்டாக ஓட்டிகிட்டு போய்கிட்டே இருக்கலாம். ஸோ அதுதான் இந்த வண்டி. உங்களுக்கு வந்து ஸ்பேர்ஸ் எல்லாமே வந்து இந்த வண்டிக்கு வந்து அவைலபிலிட்டி கிடைக்கும், எப்பயுமே கிடைக்கும். ஏன்னா அமேஸ் வந்து நல்ல மூவிங்கான வண்டி. உங்களுக்கு அதே மாதிரி ஸ்பேரோட எப்படின்னா ஸ்பேரோட ரேட்டும் வந்து உங்களுக்கு ஸ்விஃப்ட்டோட கொஞ்சம் கூட இருக்கும். ஆனால் இருந்தாலும் ஸ்விஃப்ட்டோட இது வந்து ஸ்பேர் வந்து ரொம்ப நாள் தாங்கும். ஸோ அந்த மாதிரி தான் இதோட ஸ்பேரு. வண்டி வந்து ரொம்ப ரிலையபிள். 5 லட்சம் 6 லட்சம் கிலோமீட்டர் கூட நிறைய பேர் ஓட்டிருக்காங்க, பார்த்துருக்கேன். டீசல் வண்டிங்கிறதுனால உங்களுக்கு நல்ல மைலேஜ், நல்ல பர்ஃபார்மன்ஸும் கிடைக்கும். ஸோ இந்த வண்டி உங்களுக்கு பிடிச்சிருக்கும், வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கீழே ஸ்க்ரீன்லேயே ஒரு நம்பர் தெரியும், அந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணிங்கனாலே டைரக்ட் கஸ்டமர் கிட்ட தான் இருக்குது. நீங்கள் டீலர் கிட்ட போகணும் அப்படின்லாம் கிடையாது, டைரக்ட் கஸ்டமர் வெஹிக்கிள். ஸோ அதனால் வந்து நீங்கள் கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். Thanks for வாட்சிங். அடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம். அது வரைக்கும் பை பாய்.